உனக்கு தான் அறுபது வயசு ஆயிடுச்சுல, ஏன் வந்து இப்படி கடந்து உயிரை எடுக்கிற? கள்ளச்சாராயத்தை குடிச்சிட்டு சாக வேண்டியதானே, எனக்கு ஒரு பத்து லட்சமாவது கிடைக்கும்ல. வணக்கம் நேயர்களே, நான் உங்கள் இயற்கையாளன் தவம். இந்த பத்து லட்சம் கள்ளச்சாராய சாவிற்கு பத்து லட்சம் இது குறித்து அதிகமான செய்திகளை சேகரித்த பிறகு நிறைய கிராமங்களில் இது மாதிரியான பேச்சுக்கள் நடந்து கொண்டிருக்கிறது. இப்படி பேசுறாங்க, இது வந்து பொய் இல்லை, இது உண்மை. கள்ளச்சாராயம் குடித்து விட்டு செத்துப்போ என்று திட்டும் அளவிற்கு ஒரு மகள் ஒரு தந்தையை, ஒரு மகன் ஒரு தந்தையை இப்படி திட்டும் அளவிற்கு இந்த கள்ளச்சாராய சாவிற்கும் இந்த பத்து லட்சம் ரூபாய்க்குமான கலாச்சாரங்கள் பெருகிவிட்டது. மீம்ஸ் எல்லாம் எடுத்து பார்த்தீங்கன்னா அவ்வளவு தா அவ்வளவு மீம்ஸ் வந்துட்டு இருக்கு இந்த பத்து லட்சம் ரூபாய்க்கு. ஆஹ் குடித்து விட்டு வாகனம் ஓட்டினால் பத்தாயிரம் ரூபாய் அபராதம், அதே குடி கள்ளச்சாராயம் குடித்து விட்டு செத்தால் பத்து லட்சம் ரூபாய் பரிசு. இது மாதிரி நீங்க பார்க்காத மீம்ஸே கிடையாது. இப்படிப்பட்ட கலாச்சாரத்தை உருவாக்காதீர்கள். நீங்கள் எல்லாம் மேன்மையானவர்கள், பல வருடங்கள் தமிழகத்தை ஆட்சி செய்தவர்கள். உங்களுக்கு பின்னால் பல ஐபிஎஸ் ஐஏஎஸ் உயர் பதவியில் இருக்கக்கூடிய நன்கு அறிவு பெற்றவர்கள் எல்லாம் இருக்கிறார்கள். கள்ளச்சாராயம் குடித்துவிட்டு செத்து போவதற்கு பத்து லட்சம் கொடுத்தீர்கள் என்றால் இது எந்த வித எப்படி ஒரு முன்னு உதாரணமாக அமையும் என்றால், கள்ளச்சாராயம் குடித்துவிட்டு தொண்டைக்கு நெஞ்சுக்கு இழுத்துக்கிட்டு இருக்கக்கூடிய தனது தந்தையவோ தனது தம்பியவோ தனது அண்ணனையோ பத்து லட்சம் ரூபாய்க்கு ஆசைப்பட்டு தலகாணியை வச்சு அமுக்கி கொல்லக்கூடிய ஒரு சூழலை ஏற்படுத்தி கொண்டிருக்கீங்க. ஒருத்தர் ஐம்பது வயசானவர் குடிச்சிட்டு அவரை காப்பாத்திருக்கலாம், ஆனால் அந்த குடும்பமே சேர்த்து கொன்று விடும் அளவிற்கு இந்த பத்து லட்சம் ரூபாய் அமைகிறது. இதுதான் உண்மை. அவர்களுக்கு பத்து லட்சம் ரூபாய் கொடுத்தீங்கன்னா சுற்றி இருப்பவர்களும் கள்ளச்சாராயம் குடித்து விட்டு செத்தால் நமக்கு லாபம் தான் நமது வீட்டுக்கு அப்படின்ற ஒரு நினைப்பு ஏற்படும். இதனாலேயே அடுத்து சிலர் கள்ளச்சாராயத்தை காய்ச்சி அதை குடித்து விட்டு செத்து போவோம், நமது குடும்பத்திற்கெல்லாம் ஒரு பத்து லட்சம் கிடைக்கும், நமக்கு தான் அறுபத்தஞ்சு வயசாயிடுச்சே, இருந்து என்ன பண்ண போறோம் என்ற ஒரு கலாச்சாரத்தை தமிழ்நாடு முழுக்க நீங்கள் உங்களுக்கு தெரியாமையே உருவாக்கி கொண்டிருக்கிறீர்கள். குடிப்பதற்கு இது ஊக்கத்தொகையாகத்தான் பார்க்கப்படும். அந்த குடும்பம் வந்து நலிவடையுதுதான், அதற்கு வேற மாதிரியான அரசு உதவிகள் செய்ய வேண்டும். குடும்பத்துல இருக்கிறவங்களுக்கு அரசு வேலை கொடுங்க, குழந்தைகளை எடுத்துட்டு போய் படிக்க வைங்க. இப்படி இல்லாமல் பணத்தை கொடுத்து நீங்கள் சரி பண்ணி விடலாம் என்று நினைக்காதீர்கள். அது ஒரு மிகப்பெரிய சாபக்கேடு. சாதாரண கடை தொண்டனுக்கு இருக்கக்கூடிய ஒரு அறிவு கூட இந்த ஆட்சியாளர்களுக்கும் அதிகாரிகளுக்கும் இல்லை என்று நினைக்கும் போது வருத்தமாக இருக்கிறது. நிறைய பேர்ட்ட நீங்க வந்து ஆஹ் நீங்க கேட்டீங்கன்னு வச்சுங்களேன், பொதுமக்களே சொல்லுவாங்க, குடித்து கள்ளச்சாராயம் குடித்து விட்டு செத்து போவர்கள் பத்து லட்சம் என்பது மிகப்பெரிய தவறான கருத்து என்று. எனவே அடுத்த முறையாவது கள்ளச்சாராயத்தால் குடித்து விட்டு செத்து போவர்களுக்கு பத்து லட்சம் கொடுப்பதை நிறுத்துங்கள். அதுதான் கள்ளச்சாராயத்தை ஒழிக்கும். நீங்கள் பத்து லட்சம் கொடுக்க கொடுக்க கள்ளச்சாராய சாவுகள் அதிகரிக்குமே தவிர குறையாது.